வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ பொதுவாக சிங்கப்பூருக்கு வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு வராங்க இல்லையா, அவங்க எப்படி வராங்கன்னா அந்தந்த நாட்டில் சில எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள அப்ரோச் பண்ணி சிவியை கொடுப்பாங்க. அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வரும். ஆனால் சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து வெளிநாட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியை சட்டை பண்ணாது. ஏன்னா அது ஜூரிஸ்டிக்ஷன் வேறு, அதனால் அதை பற்றி இது கவலைப்படாது. இவங்க வந்து சிங்கப்பூரில் சில employment agencies licensed by Ministry of Man Power இருக்குது. அந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிஸ் மூலம் வர்றது தான் அந்த மினிஸ்ட்ரி வந்து ஏற்றுக்கும். அதாவது அப்ளிகேஷன் போடுறதுக்கு அவங்களுக்கு தான் ரைட் உண்டு. ஸோ வெளிநாட்டு ஏஜென்சிக்கும் சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து தனியாரை பொறுத்த வரைக்கும் தான், ப்ரைவேட் கம்பெனிஸ். இப்போது சிங்கப்பூருக்கு என்னாச்சுன்னா, இப்போ கவர்மெண்ட்டுக்கே ஆள் தேவைப்படுது. அதாவது காவல்துறை காவல்துறைக்கு ஆள் பற்றாக்குறை சிங்கப்பூரில். அதாவது துணை போலீஸ், துணை காவல்துறை, ஆக்சிலரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ்மாங்க. அதாவது சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸ் தனி, அது கவர்மெண்ட்டோட ஓன் தான், சிங்கப்பூரியன்ஸ் தான் சேர முடியும். இது வந்து ஆக்சிலரி போலீஸ் ஆஃபி ஆஃபீஸர்ஸ்னு பேர். இது வந்து ஒரு படி கீழே தான் இந்த சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸை விட. இதில் வந்து மேஜராக ரெண்டு கம்பெனிஸ் இருக்குது. எயிட்டோஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அப்புறம் வந்து சர்டிஸ் சிஸ்கோ அப்படின்னு இருக்குது. இவங்க வந்து போலீஸ் வேலை தான் பண்ணுவாங்க. அதாவது செக்யூரிட்டி கொடுக்கறது ப்ரைவேட் செக்டாருக்கோ சரி பப்ளிக் செக்டாருக்கோ, பில்டிங்ஸுக்கு, இந்த அமெரிக்கன் கம்பெனிஸு, அப்புறம் வந்து ஐசிஏ பில்டிங்கில் செக்யூரிட்டி கொடுக்கறது, அப்புறம் மேஜர் ஹாஸ்பிட்டல்ஸு இன்ஸ்டலேஷன்ஸு, அப்புறம் இந்த உட்லண்ட் செக் பாயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஒரு தனிப்பட்ட விதத்தில் அவங்க வந்து செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கு இந்த ரெண்டு ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குது. இப்போ இவங்களுக்கு தான் ஆள் பற்றாக்குறை. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணுவாங்க, தாய்வான்லேருந்து தான் வர வைப்பாங்க. தாய்வான் அண்ட் மலேசியா அதுதான் ஒரிஜினல் சோர்ஸ். ஏன்னா சிங்கப்பூரியன்ஸ் யாரும் அப்ளை பண்ணுறது இல்லை இந்த ஜாபுக்கு. இந்த ஜாபுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி அறநூறு வரைக்கும் இருக்கும் ஸ்டார்டிங். ஸோ இருந்தாலும் வந்து சிங்கப்பூரியன்ஸ் வந்து இதுக்கு ஒரு ஈடுபாடு காட்டுறதில்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்லை. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா தாய்வான்லேருந்து தான் வர வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நாள் ஆக ஆக தாய்வான்லேருந்து வர்றவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலை, அவங்களுக்கு பிடிக்காம போயிடுது வேலை. அதாவது தாய்வான் கிளைமேட் கொஞ்சம் கோல்டு கிளைமேட் போல் இருக்குது, சிங்கப்பூரில் கொஞ்சம் ஹாட் கிளைமேட்டு, அவங்களுக்கு வெதரும் ஒத்து வரல. அப்புறம் அந்த லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜும் கொஞ்சம் சரியாக தெரியல அவங்களுக்கு. அப்புறம் ஒர்க்கிங் கண்டிஷன்ஸும் எல்லா இடத்துலையும் ஒரு சேமாக இருக்காது. இப்போ நீங்கள் ஐசிஏ ஆஃபீஸ் உள்ளே ஒர்க் பண்ணிங்கன்னா ஏசியெல்லாம் இருக்கும், அதனால் குளு குளுன்னு ஒர்க் பண்ணலாம். இதே நீங்கள் இந்த உட்லண்ட் செக் பாயிண்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா வெயிலில் ஒர்க் பண்ணணும். அங்கே வர்ற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அது வந்து வேகம் ஒரேடியாக சம்டைம்ஸ் அந்த மோட்டாரிஸ் எல்லாம் கொஞ்சம் தகராறு பண்ணும், அதாக பண்ணும், இதெல்லாம் கூட ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால் அவங்க வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ சிங்கப்பூர் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக சில கண்ட்ரீஸ்லேருந்து ஆள் கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது அதில் வந்து லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சைனா இருக்குது, இந்தியா இருக்குது, மியான்மார் இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது, பிலிப்பீன்ஸ் இருக்குது. இந்த கண்ட்ரீஸ்லேருந்து கொண்டு வராங்க. இப்போ வந்து ஸ்ரீலங்காலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்திருக்காங்க. Last year two thousand four twenty ஃபோரில் ஜான்வரி டு டிசம்பரில் அறுபது பேருக்கு மேலே வந்திருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸராக சேர்ந்துருக்காங்க, ஆக்சிலரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ். அதாவது ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கமே வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி நடத்துது. அதாவது ஸ்ரீலங்கா பியூரோ ஆஃப் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அரசாங்கத்துடைய ஒரு அங்கம் தான் அது. அது கீழே வந்து ஸ்ரீலங்கா ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களே வந்து ஆளை ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே இங்கே அனுப்புகிறாங்க. மாடரேட் ஃபீஸ் வாங்குறாங்க. I think one lakh ருபீஸோ அதை வாங்குறாங்க போல இருக்குது. அவங்களே வந்து சிங்கப்பூருடைய அரசாங்கத்துக்கு என்ன மாதிரி ஆட்கள் தேவையோ அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களே வெட்டிங் பண்ணி அவங்களே அனுப்புகிறாங்க. அந்த வகையில் ஒரு கிட்டத்தட்ட அறுபது பேர் வந்திருக்காங்க. அதாவது அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும். அதான் ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. பிஎம்ஐ எல்லாம் ஏதோ இருபத்தி ஏழு என்னமோ இருக்கணும். அப்புறம் வந்து டேட்டூ மார்க்கெல்லாம் இருக்கக்கூடாது உடம்புல. அப்புறம் தண்டால் எடுக்கணும், அந்த பஸ்கி எடுக்கணும், அந்த புஷ்அப்ஸு புல்லப்ஸ் அதெல்லாம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும். அப்புறம் ஐசைட்டும் ஒரு சர்டன் லெவலில் இருக்கணும். இந்த மாதிரி நிறையா ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் போலீஸ் கிளியரன்ஸும் வாங்கணும். ஸோ அந்த வகையில் ஸ்ரீலங்காலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க. அப்புறம் இந்த இராணுவத்துலேருந்து, அப்புறம் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் இந்த பேங்கர்ஸும் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து அந்த இன்ஜினியர்ஸு, அந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து வந்திருக்காங்க. அதில் ரீசெண்டாக வந்தவர் தான், அதாவது கேஷான் அப்படின்னு பேர், கேஷான் நெத்திமினா அப்படின்னு இளைஞர், ஒரு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, twenty three years. Last November two thousand twenty ஃபோரில் வந்திருக்கார் இவர். இவர் வந்து ரொம்ப அம்சமாக செட்டில் ஆகிட்டார், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது எல்லாரும் சுப்பீரியர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க, அன்பாக பழகுறாங்க, வேலையெல்லாம் சொல்லித்தராங்க அப்படின்னு. இவருக்கு வந்து வேலை இடம் வந்து சாங்கி ப்ரிசனில், அதாவது அங்கே வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் செக் பண்ண வேண்டிய வேலை இவருக்கு. ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு வந்து இன்டென்சிவ் ட்ரைனிங் கொடுப்பாங்க, எப்படிலாம் நீங்கள் வந்து செக்யூரிட்டி ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்களால வந்து ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் அவர் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கார். அவர் சேல்ரி பார்த்தீங்கன்னா I think around thousand five hundred டாலர்ஸும் என்னமோ தான் அது. பட் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு சிங்கப்பூர் டாலர் வந்து இரநூத்தி பத்தோ இரநூத்தி இருபதோ Sri Lankan dollars, I mean rupees. So இவருக்கு ஆயிரம் டாலர் வந்தாலே ரெண்டு லட்சம் ரூபாய் ஆச்சு ஸ்ரீலங்கா கணக்குக்கு. ஸோ இது வந்து அந்த ஊரில் நார்மல் சேலரி வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தானா. ஸோ ரெண்டு லட்சத்துக்கு மேலே வருதுன்னா கிட்டத்தட்ட ஃபோர் டைம்ஸு. அதனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக வேலை செய்கிறாங்க இவங்க. அவங்களோட அவுட்புட்டும் நல்லா இருக்குது. அதுதான் அந்த சிங்கப்பூர் உயர் போலீஸ் அதிகாரிகள்லாம் அதான் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஃபிலிப்பைன்ஸ்லேருந்தும் சில பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒருத்தர் வந்திருக்காரு ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து. அவர் வந்து அவருடைய தாயார் வந்து சிங்கப்பூரில் ஆல்ரெடி நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அவங்களுக்கு அவருக்கு வந்து கனெக்ஷன் இருக்குது ஆல்ரெடி சிங்கப்பூரோட. அதனால் ஒரு அட்வான்டேஜ் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அவரும் வந்து இப்போது போலீஸ் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணியிருக்காரு. அதாவது இங்கே சில பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க, அதாவது போலீஸ் வேலைக்கு நீங்கள் வெளிநாட்டுக்காரங்களை வைக்க முடியுமா, அது ஒரு ரிஸ்க் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியிலும் சில பேர் கேட்டிருக்காங்க. அண்டு சில அந்த ஆக்டிவிஸ்ட்டும் கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் புரிஞ்சிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது நீங்கள் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிடலாம், ஆனால் அவங்க எதுக்கு பண்ணுறாங்க அந்த மாதிரி அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி கேள்வி வராது. இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து கூட்டிகிட்டே இருக்குது, நிறைய வெளிநாட்டவங்க வராங்க, கிட்டத்தட்ட சிக்ஸ் மில்லியனுக்கு மேலே போகுது. ஸோ நிறைய பேர் வர வர அவங்க வந்து வேறு வேறு பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க. அவங்களுடைய கலாச்சாரம் வேறு, அவங்களுடைய பிஹேவியர் வேறு, அவங்களுடைய அந்த approach to law and order அதுவே வேறு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ சிங்கப்பூருக்கு வந்து நிறைய காவல் இப்போ போலீஸ்காரங்க தேவை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு புது விதமான மனிதர்கள் வரும்போது அவங்க ப்ராபப்ளி ஒரு இன்னசென்ட்டாக அவங்க நாட்டில் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியே பிஹேவ் பண்ணலாம். ஒவ்வொரு நாட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அடிக்கிறது, கத்தியால் குத்துறது அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் சிங்கப்பூருக்கு லாயக்கப்பட்டு வராது. அதனால் இவங்களை செக் பண்ணுறதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அதிக அளவில் போலீஸ்காரங்க தேவை. பட் லோக்கலாக யாரும் சேர மாட்டேங்கிறாங்க அந்த வேலைக்கு. அதனால் வேறு வழி இல்லாமல் வெளியிலேருந்து தான் கொண்டு வரணும். ஆனால் இதை குறை சொல்கிறது வந்து ஒரு ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை இது. அதுதான் ஆப்போசிஷனும் நினைவில் கொள்ளணும். இப்போ அவங்களே ஒத்துட்ருக்காங்க, சரி பரவாயில்ல நமக்கு வந்து லோக்கல்காரங்க வரமாட்டேங்கிறாங்க, அதனால் ஆட்களை கொண்டுடலாம், அதே நேரம் என்ன கொஞ்சம் எண்ணிக்கையை குறைச்சிங்க, இதெல்லாம் ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற வார்த்தை தான் அது. அதாவது அரசாங்கத்துக்கு தெரியும் எவ்வளோ பேர் போகணும், எந்த போ தைப்பூசம்னு வந்ததுன்னா பல ஆயிரக்கணக்கில் போவாங்க. அந்த டயத்தில் கொஞ்சம் வந்து செக்யூரிட்டிக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க கண்ட்ரோலில் இருப்பாங்க. அது மாதிரி ஏதாவது இப்போ சிங்கே பரேடுன்னு ஒன்று வருது, சைனீஸ் ஃபெஸ்டிவல், அந்த டயத்தில் நிறைய பேர் வருவாங்க. அப்போ கொஞ்சம் கூடுதலாக ஒரு எக்ஸ்ட்ரா போலீஸ்காரங்க நின்னாங்கன்னா கொஞ்சம் அவங்க வந்து கண்ட்ரோலில் இருப்பாங்க க்ரௌடு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆள் பலம் தேவை. இப்போ சிங்கப்பூரில் இப்போ நேட்டிவ் சிட்டிசன்ஸ் இல்லாதனால தான் அவங்க வந்து எல்லா ஃபீல்டுக்குமே வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டுறாங்க. அதனால் அதை குறை சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல் தான் அது. ஸோ அவங்க வரட்டும், அவங்களும் வந்து நல்லா தான் வேலை செய்கிறாங்க, லோக்கல் ஆளோட மெர்ஜ் ஆகிடுறாங்க, அவங்களுடைய அவுட்புட்டும் நல்லா இருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் பண்ணுறதில்ல, நல்லா உழைக்கிறாங்க அவங்க. அதனால் it's a win win situation for all, for the government, for the local bosses, as well as for the foreigners who are working in Singapore. அதனால் அதுதான் நம்ம பாராட்டணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.